இயேசுவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் நாம் வேத தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளுவோம். 1 யோவான் புஸ்தகம் 5வது அதிகாரம் 3வது வசனத்தை நாம் வாசிப்போம்.
நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாகும். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல.
ஆமென். இப்ப தேவனிடத்துல அன்பு கூறுவதென்றா என்ன? அவருடைய கற்பனைகளை கை கொள்வதே. ஆமென். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். இது புதிய ஏற்பாட்டில் தேவனுடைய புதிய உடன்படிக்கை ஜனங்களுக்கு சொல்லப்பட்ட வசனமாக இருக்கிறது. வேதாகமத்தில் எத்தனையோ உடன்படிக்கைகள், எத்தனையோ கற்பனைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எத்தனையோ விதமான கடைப்பிடிக்க வேண்டிய காரியங்களை வேதாகமம் பூராக சொல்லப்பட்டிருக்கிறது. அது பழைய ஏற்பாட்டிலையும் புதிய ஏற்பாட்டிலையும் சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழுகிற எங்களுக்கு இந்த வசனங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டிலையும் ஆரம்பத்தில் இருந்தே கற்பனைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பிரமாணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் ஆதியாகமத்தில் இருந்தே தேவன் என்ன செய்கிறார்? தன்னுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதை என்ன செய்கிறார்? எதிர்பார்க்கிறார். அதனால வருகிற ஆசீர்வாதங்களையும் சொல்லுகிறார். அதனால் கீழ்ப்படியாமல் போகும்போது விளைவுகளையும் சொல்லிவிடுகிறார். ஆரம்ப நாட்கள்ல ஆதாமுக்கும் அது கொடுக்கப்படுகிறது. ஆதாமுக்கு ஒரே ஒரு கட்டளை தான், அநேக கட்டளைகள் இல்லை. என்ன? ஆதாமுக்கு அந்த மரத்திலே விளைகிற அந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை நீ பூசிக்க கூடாது, பூசிக்கும் நாளிலே நீ சாகவே சாவா என்கிற ஒரு கட்டளை. ஆனா அந்த ஒரு கட்டளைக்கு ஆதாமால கீழ்ப்படிய முடியவில்லை. ஒரே ஒரு கட்டளை தான். ஆனா அதிலே அவர் என்ன செய்கிறார்? ஃபெயில் ஆகி விடுகிறார். அநேக கட்டளைகளுக்கு சில வேளையில கீழ்ப்படுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா ஒரு கட்டளைக்கு கீழ்ப்படுகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகிறது. ஆதாமுக்கு ஒரே ஒரு கட்டளை தான். அந்த ஒரு காரியம் ஆதாமால கடைப்பிடிக்க முடியவில்லை. இப்ப பழைய ஏற்பாட்டை எடுத்துக்கொண்டா நியாயப்பிரமாணத்துல ஏகப்பட்ட கட்டளை, 10 கட்டளைகளுக்குள்ள அதை சார்ந்து 3000 கட்டளைகள் இருக்கிறது. ஆனா ஆதாமுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை ஒரே ஒரு கட்டளை, அந்த மரத்தின் கனியை பூசிக்க கூடாது. ஆனா அதை அவரால் நிறைவேற்ற முடியாமல் போய்விடுகிறது. நியாயப்பிரமாணத்துல இருக்கிறது போல அவருக்கு நிறைய கட்டளை இல்லை. அவருக்கு தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் இல்லை, கனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு தாய் தகப்பன் இல்லை.
அவர் விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று சொல்லப்பட்ட கட்டளை அவருக்கு இல்லை. ஏன்? அவர் வாழ்ந்த நாட்கள்ல அவருக்கு வேற ஜனங்கள் அங்கே இல்லை, ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. அவருக்கு அநேக கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகிறதுக்கு அவருக்கு அவசியம் இல்லை. அதே நேரத்தில் தேவனை மாத்திரம்தான் ஆராதிக்க வேண்டும் என்பது பிரமாணத்துல சொல்லப்படுகிறது, மோசே என்ற கட்டளைக்குள்ள சொல்லப்படுகிறது. ஆனா அவருக்கு அந்த நாட்கள்ல அநேக தெய்வ வழிபாடுகள் அந்த நாட்கள்ல இல்லை. ஆதாமுக்கு அந்த பிரச்சனை இல்லை. அவரை சுற்றி எந்தவித தேவர்களும் எந்தவித தெய்வங்களும் இல்லை. அவர் வஞ்சிக்கப்பட்டு அதன் மேல மோகம் கொண்டு எழுவரைப்பட்டு வேறு ஆராதனைக்குள்ள போய் பிசாசுகளை ஆராதிக்காதபடிக்கு அவருக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஆனா அவருக்கு ஒரே ஒரு காரியம்தான் கொடுக்கப்பட்டது. ஆனா அதுவும் அவரால் நிறைவேற்ற முடியவில்லை. இந்த மனுஷனுக்குள்ள அப்படி கீழ்ப்படிய முடியாத காரியம் ஒன்று இருந்து கொண்டே இருக்கிறது. ஆமென். கீழ்ப்படிய முடியாத காரியம் ஒன்று இருந்து கொண்டே இருக்கிறது. அப்ப அது தேவனை நாங்கள் நேசிக்கிறோமா இல்லை நம்முடைய சுய இச்சையின்படி நாங்கள் நடக்கிறோமா என்கிற அந்த சோதனை இருக்கிறது. அதுல ஆதி மனிதன் என்ன செய்கிறான்? விழுந்து விடுகிறான். அதனால அவனுக்கு விளைவு வந்து விடுகிறது. ஆனா விழுந்து விடாமல் இருக்கும்போது அவன் ஜீவனோடு இருக்கிறான். ஆசீர்வாதமாக எல்லாவற்றையும் அனுபவிக்கக்கூடியதாக ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவனுக்கு சொல்லி இருக்கிறார். ஆனா அவன் அந்த ஆசீர்வாதத்தை போக்கஸ் பண்ணாமல் சாபத்தை போக்கஸ் பண்ணுகிறான். அப்ப மனிதன் எப்பவுமே வழுவி போகிற ஒரு இருதயம் அவனுக்குள்ள இருந்து கொண்டே இருக்கிறது. அதனாலதான் தேவனும் கட்டளை கொடுக்க வேண்டி இருக்கிறது. கட்டளையினால அவனை பாதுகாக்க வேண்டி இருக்கிறது. கட்டளைகள் கொடுக்காவிடில் அவன் நினைக்கிறதெல்லாம் செய்து கொண்டே போயிடுவான். கட்டளையினாலதான் அவனை ஒழுங்காக வச்சிருக்க முடிகிறது. இப்ப நியாய பிரமாணத்துல தேவன் கட்டளை கொடுக்கும் போது கர்த்தர் ஒருவரே ஆராதனை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேற தெய்வத்தை நமஸ்கரிக்க கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் அந்த கட்டளை வருகுதுன்னா, ஆதியாகமத்தில் தொடங்கின ஜனங்கள் பெருகி விட்டார்கள். ஒரு தேவனை தொழுது கொள்கிற ஜனங்கள் மத்தியில அந்நிய தெய்வங்களை தொழுது கொள்கிற ஜனங்களும் வேகமாக பெருகிவிட்டார்கள். அநேக தெய்வ வழிபாடுகள் சூழ வந்துவிட்டது. அது கானானுக்குள்ள வந்து கானானை சூழ எல்லா இடமும் வந்து விட்டதுனால கட்டளைகளினால அவர்களை பாதுகாக்க வேண்டி இருந்தது.
அவர்கள் ஒரே தேவனைத்தான் என்ன செய்ய வேண்டும்? ஆதாமுக்கு சொன்னது போல வேற கட்டளை இல்லாமல் ஒரு காரியத்தை குறித்து தேவன் பேசி அவரை நடத்தினது போல இந்த மோசேயோட காலத்துல நடத்த முடியவில்லை. அநேக கட்டளைகள் கொடுக்க வேண்டி வந்ததுன்னா அநேக பாவங்கள் சூழ பெருகிவிட்டது. பெருகினதுனால கட்டளையும் பெருகுது. பெருகினதுனால என்ன நடக்குது? கட்டளைகளும் பெருகிறது. ஆமென். பெருகினால கட்டளைகள் பெருகிறது. நோவாவுடைய காலத்துல தேவன் என்ன செய்கிறார்? ஆக்களை விட்டு விடுகிறார். மனுஷர்கள் மனச்சாட்சியின்படி என்ன செய்ய வேண்டும்? வாழ வேண்டும். ஆனா நோவாவுடைய காலத்துல மனச்சாட்சிக்கு விரோதமாக வாழுகிறார். தேவன் மனச்சாட்சியிலேயே அவருடைய பிரமாணத்தை என்ன செய்கிறார்? ஒரு மனுஷனுக்கும் எழுதி வச்சிருக்கிறார். நன்மை இன்னதென்று பகுத்தறிகிறதுக்கு மனச்சாட்சி இருக்கிறது. அவர்களுக்கு தேவன் இன்னார் என்று அறியாவிடிலும் மனச்சாட்சியில தேவன் எழுதி வச்சிருக்கிறார் எது நன்மையானது, எது தீமையானது. ஆனா நோவாவுடைய காலத்துல அவர்கள் தீமையான காரியங்களை என்ன செய்தார்கள்? தெரிவு செய்தார்கள். அனுதினமும் நித்தமும் அவர்களுடைய இருதயங்கள் தீமையை யோசித்து தான், தீமையை யோசித்து செயல்படுத்தினதான். ஆனா தேவனோடு இருக்கக்கூடிய எல்லா கிருபைகளும் அந்த காலத்திலையும் இருந்தது. நோவா அதை என்ன செய்கிறார்? பயன்படுத்துகிறார். ஆமென். நோவா தேவனோட வாழுகிறதுக்கு தன்னை அர்ப்பணித்து விடுகிறார். நோவா தன்னுடைய தீர்மானத்தை என்ன செய்கிறார்? உறுதியா பிடித்து வச்சிருக்கிறார். அந்த காலத்துல வாழ்ந்தவர்களுக்குள்ள உத்தமனும் சன்மார்க்கனுமா நீதிமானுமாக அவர் வாழுகிறதுக்கு முடிவெடுத்து விடுகிறார். அப்ப ஒரு மனுஷன் ஒரு கட்டளையின்படி நீதிமானாக வாழுகிறது அந்த தேசத்தில் அத்தனை பேருக்கும் சாட்சியாக மாறுகிறார். ஆனாலும் நோவாவை பார்த்து அவர்கள் மனம் திரும்பாதபடி என்ன செய்கிறார்கள்? வாழுகிறார்கள். இப்ப கட்டளைகளுக்கு மேல தேவன் கட்டளைகளை மனச்சாட்சியிலேயும் எழுதி வார்த்தை ஊடாக கொடுத்தாலும் கூட மனுஷருடைய அந்த சுய இச்சை அது கீழ்ப்படியாமல் போகிறதை நாங்கள் வேதாகமம் பூராக வாசிக்கிறோம். ஆனா புதிய ஏற்பாடு என்று சொல்லி வரும்போது அவருடைய கட்டளை இலகுவானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். பாரமானதல்ல, இலகுவானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் புதிய ஏற்பாட்டுல நாங்க வாசிக்கும் போது அவருடைய கற்பனைகளை எல்லாமே ஒரு பாரமான கற்பனைகளாக தெரிகிறது. ஆனா அவர் சொல்லும் போது இலகுவானது என்று சொல்லுகிறார், பாரம் அல்ல என்று சொல்லுகிறார். ஏன் அப்படி சொல்லுகிறார் என்கிறத நாம் சிந்திக்க வேண்டும். நமக்கு தேவன் கற்பனைகளை கை கொள்ளுகிறதுக்கு உதவி செய்கிறார். ஆமென். இப்ப பழைய ஏற்பாட்டு கற்பனைகளை கைக்கொள்ள மனுஷரால முடியவில்லை. நியாயப்பிரமாணத்தை கைக்கொண்டு ஒருவனால் நீதிமானாக தேவனுக்கு முன்பு நிற்க முடியவில்லை. எல்லோருமே பாவிகளாக மாறிவிட்டார்கள்.
பாவம் இன்னதென்று சொல்லி இந்த நியாயப்பிரமாணம் சொல்லாவிட்டால் பாவம் இன்னதென்று தெரியாது. அப்ப பாவம் இன்னதென்று தெரியாம இருந்த காலத்துல இந்த நியாயப்பிரமாணத்தை கொடுத்த உடனே பாவம் இன்னதென்று எல்லாருக்கும் தெரிய வந்துட்டு எல்லோரும் பாவியாக என்ன செய்கிறார்கள், மாறிவிடுகிறார்கள். ஆனா அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற அவர்களால முடியவில்லை. அதுவும் தேவனுடைய ஒரு செயலாயிருக்கிறது. அது தேவனை அவர்கள் தேட வேண்டும், தேடி தேவனுடைய பலத்தினால நிரம்ப வேண்டும் என்பதற்காக அவர் செய்ய முடியாத காரியத்தையும் என்ன செய்கிறார், கொடுத்து செய்யக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் வாக்குத்தத்தம் வருகிறது என்கிறதை என்ன செய்கிறார், காண்பிக்கிறதுக்காக அதை கொடுத்து கொண்டே வருகிறார். இப்ப கற்பனைகள் எல்லாம் தேவன் தான் வந்து மனுஷர்களோடு இருக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்படுகிறது. அது ஆசரிப்பு கூடாரத்தை மனுஷர் மத்தியில நிறுவினதுக்கு காரணம் என்ன? தேவ ஜனங்கள் மத்தியில தேவன் வந்து வாசமாயிருக்கணும். அந்த ஆசரிப்பு கூடாரத்தை எப்படி வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு கற்பனைகள் கொடுக்கப்படுகிறது. எப்படி அதை பரிசுத்தமாக காத்துக்கொள்ள வேண்டும், அதற்குள்ள எப்படி பிரவேசிக்கிறவர்கள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், தேவன் அசைவாடுகிறதை எப்படி நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தேவன் கற்பனைகளை கொடுத்து, கட்டளைகளை கொடுத்து, சடங்குகளை கொடுத்து, அந்த சடங்குகள் ஊடாக அதை பரிசுத்தப்படுத்தி என்ன செய்கிறார், தான் வாசம் பண்ணுகிறதுக்காக என்ன செய்கிறார், அதை பாதுகாத்து கொண்டே வருகிறார். ஆனா புதிய ஏற்பாட்டில் வரும்போது ஆண்டவர் நம்மை தெரிவு செய்து நமக்குள்ள வாசமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய சித்தமாக இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் அது ஒரு நிழலாக மனுஷர் மத்தியில வாசமாக இருக்கிறார். இப்பொழுது நமக்குள்ள தேவன் வாசமாக இருக்க வேண்டும். ஆமென். நம்மோடு அவர் சஞ்சரிக்க வேண்டும், நம்மோடு அவர் நடக்க வேண்டும், நமக்குள்ள இருந்து அவர் செயல்பட வேண்டும். இதுதான் ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற காரியமாக இருக்கிறது. ஆமென். அதான் யோவான் சொல்லும் போது என்ன சொல்லுகிறார் என்றால், அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளுவதுதான் அவரிடத்தில் அன்பு கூறுகிறது. நாம் அவரை நேசிக்கிறோம் என்று சொல்லுகிறோம், ஆனால் அவருக்கு கீழ்ப்படியாம போகும்போது நாம் அவரை உண்மையாக நேசிக்கவில்லை. அவருடைய வார்த்தையின்படி நாம் நடக்கும் போதுதான் அவரை நாங்கள் நேசிக்கிறோம். சில வேளையில நாம் நல்ல உணர்வுகள் கூட நமக்கு ஏற்படும், நல்ல கண்ணீர் கூட வரலாம். ஆனால் நான் கீழ்ப்படியாம போகும்போது நாம் உண்மையிலே அவரை நேசிக்கவில்லை. நல்ல உணர்வுகளை நாம் உணர்கிறது, சிந்திக்கிறது, நல்ல மனப்பான்மையை நாம் எடுத்துக்கொள்கிறது தவறல்ல. ஆனா ஆண்டவர் சில வேளையில அந்த கண்ணீர் கூட நம்முடைய கண்ணிலிருந்து கண்ணீர் வந்தாலும் கூட அதை விட அவர் சொன்னதை செய்கிறதைத்தான் அவர் எதிர்பார்ப்பார். ஆமென். அவர் எதிர்பார்க்கிறது என்ன? எப்படிதான் நாம் அழுதாலும் உணர்ச்சி வசப்பட்டாலும் நல்ல சிந்தனை வந்து போனாலும் அவருக்கு கீழ்ப்படுகிறது என்கிறது செயல்ல இருக்கு.
அதான் என்னிடத்தில் அன்பு கூறுகிறவன் கற்பனைகளுக்கு கீழ்ப்படுகிறான். இப்ப பழைய புதிய ஏற்பாட்டை பார்த்தா ஏகப்பட்ட காரியம் சொல்லப்பட்டிருக்கு. உள்ளும் புறம்பும் நாம் செய்ய வேண்டியது, உள்ளான மாற்றங்கள், புறம்பான செயல்பாடுகள் நிறைய கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனுஷரோட மனுஷன், தேவனோட மனுஷன், எல்லா விதமான காரியங்களும் கற்பனைகளாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படி தேவனோடு நாம் உறவு வச்சுக் கொள்ள வேண்டும், மனுஷரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை. ஆனா மனுஷரோடு நடந்து கொள்கிற காரியத்துல அது கஷ்டமான காரியம் போல நமக்கு தெரிகிறது. ஆனால் தேவன் அதை செய்யறதுக்கு நமக்கு என்ன செய்கிறார்? உதவி செய்கிறார். தான் அவருடைய கற்பனைகள் பாரமானவைகள் அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? அது கடினமானதல்ல, செய்ய முடியாத அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் அதை எப்படி சொல்லுகிறார், ஏன் சொல்லுகிறார் என்றால், அந்த கற்பனைகளை செய்கிறதுக்கு என்ன செய்கிறாராம்? ஆண்டவர் நமக்கு பலம் கொடுக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது பழைய ஏற்பாட்டுல அவருடைய பிரமாணங்களை எங்களோட மனசுல எழுதி எங்களுடைய இருதயத்தில் அவர் என்ன செய்கிறார்? அவருடைய பிரமாணங்களை எழுதுகிறாராம். பழைய காலங்கள்ல அவருடைய பிரமாணங்கள் வெளியில புஸ்தகத்துல இருந்தது. இப்பொழுது ஆவியானவர் ஊடாக நம்முடைய இருதயங்களில் அவருடைய பிரமாணம் வந்து விடுகிறது, அவருடைய வசனம் வந்து விடுகிறது, அவருடைய வல்லமை வந்து விடுகிறது. பழைய ஏற்பாட்டில் எழுத்தாக இருக்கிறது, எழுத்து கொல்லும், ஆவியோ உயிர்ப்பிக்கும். எழுத்து நாம் செய்ய முடியாம கஷ்டப்படுவோம். எழுத்தும்படி அநேக காரியத்துல நாங்கள் வாசிக்கும் போது எங்களால் செய்ய முடியாதது போல தோணும். ஆனால் ஆவியானவருக்குள்ள நாம் வரும்போது ஆவியானவர் நமக்கு என்ன செய்கிறார்? இலகுவாக்கி கொடுக்கிறார். ஆமென். ஆவியானவர் இலகுவாக்கி கொடுக்கிறார். என்னுடைய நுகம் இலகுவானது, நுகம் மெதுவானது. அவருடைய வசனத்தின்படி நாங்கள் நடக்கிறதுக்கு, கற்றுக்கொள்றதுக்கு, வாழுகிறதுக்கு அவருடைய நுகம் வந்து, அவருடைய கற்பனை வந்து அவ்வளவு கடினம் இல்லை, இலகுவானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். ஏன்? பரிசுத்த ஆவியானவர் உங்களிடம் வருவார், அப்பொழுது நீங்கள் பலனடைவீர்கள். அவர் வந்து சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். சத்தியத்தை நாங்க செய்ய முடியாம திணறும் போது ஆவியானவரே நமக்கு என்ன செய்கிறார்? உதவி செய்கிறார் செயல்படுறதுக்கு. நமக்கு அந்த பலனை அவர் தந்து விடுகிறார். ஆமென். அப்ப கற்பனைகளின்படி செய்கிறது தான் பரலோக ராஜ்யத்துல நாம் பெரியவர்களாக இருக்கிறதுக்கு ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம்.
கற்பனையின்படி செய்யாமல் இருந்தால் பரலோக ராஜ்யத்தில் நாம் சிறியவர்களாக இருப்போம். ஆனா பரலோக ராஜ்யத்தில் நாங்கள் பெரியவர்களாக இருப்போம். எப்படி? கற்பனைகளை கடைப்பிடிக்கும் போது. ஆமென். அநேக காரியங்களை நாம் செய்வதில்லை. ஆனால் இவைகளின்படி செய்கிறவன் அவனோ அவன் பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாக இருப்பான் என்று சொன்னார். ஆமென். அநேக காரியத்தை நாம் மட்டுப்படுத்தி வச்சிருப்போம், செய்யாமல். அநேக காரியம் இருக்கிறது. அநேகருக்கு நாங்கள் மன்னிப்பு கொடுக்க மாட்டோம், அநேகரோடு நாம் ஒப்புரவாக மாட்டோம், அநேகருக்கு உதவி செய்ய மாட்டோம், அநேக ஊழியங்களை செய்யாமல் நாம் என்ன செய்வோம், விட்டு விடுவோம். அநேக காரியத்துல நாம் உணர்வடைந்து தேவன் சொன்ன காரியங்களை செய்வதில்லை. அநேக காரியத்துல நாம் நமக்கென்று என்ன செய்வோம், வைத்து வைத்து விடுவோம், செயல்படாமல் நின்று விடுவோம். ஆனால் ஆண்டவருடைய கற்பனைகள் என்று வரும்போது அவைகளை செய்கிறவன் பரலோக ராஜ்யத்துல பெரியவனாக மாறிவிடுகிறான். ஆமென். நாங்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள நாங்கள் நம்மை கட்டுப்படுத்த முடியும். ஆண்டவருக்காக பெரிய அளவில் செயல்படாமல், பெரிய காரியங்களை இறங்காமல், ஆண்டவர் சொன்னவைகளை செய்யாமல் நாம் நம்மை என்ன செய்யலாம், கட்டுப்படுத்தலாம். ஆனா தேவன் பரலோக ராஜ்யத்தில் பெரியவர்களாக இருக்க வேண்டும் என்றுதான் என்ன செய்கிறார், எல்லோரையும் அழைக்கிறார். தேவன் இயேசு போதித்து விட்டு இந்த வசனத்தை தான் சொல்லுகிறார். என்னுடைய கற்பனைகளின்படி கடைப்பிடித்து போதிக்கிறவன், என்னுடைய கற்பனையின்படி கடைப்பிடித்து வாழுகிறவன் அவன் பரலோக ராஜ்யத்தில். போதிக்கிறவன் என்று சொன்னோன்னே எல்லோரும் ஊழியக்காரர்ல பார்ப்பார். எல்லோருக்கும் புதிய ஏற்பாட்டில் விழுந்த கடமை. எல்லோரும் போதகர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. காலத்தை பார்த்தா எல்லோருமே போதகர். அவர்கள் வளர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தேவனோட உபதேசத்துல, தேவனோட வார்த்தையில, தேவனுக்குள்ள எல்லோருமே வளர்ந்திருக்க வேண்டும். காலம் அவர்கள் கற்பனைகளை கை கொள்ளுகிறதுல அவர்கள் பக்குவம் அடைஞ்சிருக்க வேண்டும். எல்லோரும் மேல இது விழுந்த கடமையாக இருக்கிறது. அப்ப நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறதுக்கு அழைக்கப்பட்ட ஜனமாக இருக்கிறோம். யோவான் 15:14.
நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராயிருப்பீர்கள்.
ஆமென். பாருங்க, ஆண்டவர் அதை விரும்புகிறார். நான் கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் நீங்கள் எனக்கு சிநேகிதராக இருப்பீர்கள். ஆண்டவர் எங்களோட நெருக்கமாக இருக்க விரும்புகிறார். எப்படி நாம் அவரோட நெருக்கமாக இருக்கலாம்னா, அவர் சொன்னவைகளை செய்யும் போதுதான் அவரோடு கூட நாம் நெருக்கமாக இருக்கிறோம். ஆமென். நெருக்கமாக சில வேளையில நாம் சொல்லுவோம், ஆண்டவரே நம்மோட இணைஞ்சி செஞ்சு இருக்க நான் விரும்புகிறேன் என்று சொல்லுவோம், நினைப்போம். ஆனா அவர் சொன்னவைகளை செய்யாம விட்டு விடுவோம். அப்படி சொன்னவைகளை செய்யாம விடும்போது உண்மையிலேயே அவர் நண்பராக இல்லை.
எப்ப நண்பராக மாறிவிடுகிறார், சிநேகிதராக மாறிவிடுகிறார் என்றால், நாம் அவர் சொன்னவைகளை செய்யும் போது கர்த்தர் நெருக்கமாக நம்மோடு வந்து விடுகிறார். ஆமென். அப்ப கர்த்தர் நெருக்கமாக இருக்க வேண்டும் என்பது யாரெல்லாம் விருப்பம் பெறுகிறார்களோ அவர்கள் வசனத்தின்படி என்ன செய்வார்கள்? தேவன் சொல்லுகிறதை செய்ய முற்படுவார்கள். அப்பொழுது கர்த்தர் நெருக்கமாக இருப்பார். ஆமென். இப்ப மனுஷரை கேட்டா, நான் நல்லா ஜெபிக்கிறேன், நான் நல்லா வேதம் வசனம் வாசிக்கிறேன், நான் நல்லா ஆராதனை செய்கிறேன் என்று சொல்லுவார்கள். ஆனா கற்பனைகள் என்று வரும்போது கீழ்ப்படிய மாட்டார். ஆண்டவோட வசனம் என்று வரும்போது ஒருபோதுமே தேவனோட வசனத்தின்படி வாழ மாட்டார். அப்ப தேவன் ஆராதனையின் மத்தியில வாசமா இருக்கிறது உண்மைதான், ஜெபிக்கும் போது ஆண்டவர் இருக்கிறது கேட்கிறது உண்மைதான். ஆனால் அவர் நெருக்கமா எப்பொழுது வருகிறார் என்றால் கீழ்ப்படியும் போது வருகிறார். ஆமென். எப்பொழுது வருகிறார்? கீழ்ப்படியும் போதுதான் வருகிறார். மனுஷர்கள் தவறாக என்ன செய்யலாம், அவரை புரிந்து கொள்ளலாம். எல்லோரும் நாம் நன்றாக ஜெபிக்கிறவர்கள் என்று நாம் நினைப்போம், ஆராதிக்கிறவர்கள் நினைப்போம், தேவன் நாம் நேசிக்கிறோம் என்று நினைப்போம். ஆனா வசனம் இப்படி வருகிறது. எப்படி? அவருடைய சொல்லுக்கு, அவருடைய கற்பனைக்கு நாம் செவியை சாய்த்து அதன்படி செய்யும் போதுதான் அவர் நெருக்கமாக வருகிறார். இப்படி நாம் செய்யும் போது செய்து கொண்டு அவரிடம் நாம் கேட்கும் போது அவர் நமக்கு செய்கிறவராக இருக்கிறார் என்று வசனம் சொல்லும். ஆமென். இத்தனை கற்பனைகளின்படி நடந்து கொண்டு அப்படி நடந்து கொள்ளும் போது அவர் நெருக்கமாக வந்து விடுகிறார். அப்பொழுது நாம் எவைகளை கேட்கிறோமோ அவைகளை பெற்றுக்கொண்டும் விடுகிறோம். ஆமென். கற்பனைகளின்படி நடந்து அவர் நெருக்கமாக வரும்போது அப்பொழுது எவைகளை கேட்கிறோமோ அப்பொழுது நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அப்ப ஒரு ஜெபிக்கிற, நன்றாக ஜெபிக்கிற, நன்றாக ஆராதிக்கிற, இல்லாட்டி நன்றாக வேதம் வாசிக்கிறத வைத்து ஆண்டவர் நெருக்கமாக இருக்கிறார் என்று சொல்ல முடியாது. இவைகள் அத்தனையும் முக்கியமானவைகள், இவைகளை செய்ய வேண்டும். ஆனா அவைகளை வைத்து நாம் மேன்மை பாராட்ட, பெருமை பாராட்ட முடியாது. ஆமென். அவைகளை வைத்து நாம் ஆவிக்குரியவர் என்று சொல்லவும் முடியாது. ஆனா அவைகள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிக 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 அவசியம். ஆமென். ஆனால் அவைகள் தான் ஒரு மனுஷன் தேவனோடு நடக்கிறான் என்று, தேவன் அந்த மனுஷனோடு மனுஷனோடு இருக்கிறார் என்பதுக்கு அடையாளம் அல்ல. அவருடைய வார்த்தையை கேட்டு செய்கிறவர். ஆமென். கண்ணீர் கூட விடலாம், சில வேளை வார்த்தையை கேட்கும் போது நல்ல எண்ணங்கள் கூட தோணலாம். ஆனால் அவைகளை தாண்டி செயல்படும் போதுதான் அவர் வந்து விடுகிறார். ஆமென். அவர் என்ன செய்கிறார்? வந்து விடுகிறார். அப்ப புதிய ஏற்பாட்டில் கற்பனைகள் பாரமானது அல்ல. ஏன்? நமக்கு தேவன் இருதயத்துக்குள்ள வேலை செய்கிறார். அவருடைய அபிஷேகம் நமக்கு என்ன செய்கிறது? விடுதலையை கொடுக்கிறது. அபிஷேகம் நமக்குள்ள இருந்து போதிக்கிறது. அபிஷேகம் நாம் செய்ய முடியாத நுகங்களை எல்லாம் என்ன செய்ய முறித்து விடுகிறது. ஆவியானவர் விடுதலையை கொடுத்து விடுகிறார். ஆவியானவர் நமக்கு என்ன செய்கிறார் என்றால் பாரமான காரியத்தை இலகுவாக்கி விடுகிறார். இந்த அபிஷேகம் வரும்போது, ஆவியானவர் நிறைவு வரும்போது நாம் மன்னிக்க முடியாதவர்களை மன்னிக்க முடிகிறது. ஆமென். கசப்பை அப்படியே வைத்துக் கொள்ளாமல் அப்படியே கசப்பை விட்டுவிட முடிகிறது. ஆமென். எப்படி அதை அறிஞ்சு கொள்ளலாம் என்றா, ஒரு நபர்களுக்கு நீங்கள் ஜெபிக்கிறதை வைத்து அறிந்து கொள்ளலாம். ஆமென். ஒரு ஜனங்களை பார்க்கிறதை வைத்து அறிந்து கொள்ளலாம், நமக்குள்ள கசப்பு இருக்குதா கசப்பு இல்லையா. அப்ப அவைகள் நமக்குள்ள இருந்தால் நாம் ஜெபிக்க மாட்டோம். மற்றவர்களை துன்புறுத்துகிறவர்களை நாம் என்ன செய்ய மாட்டோம்? ஆசீர்வதிக்க மாட்டோம். நம்ம மேல பழி சுமத்துகிறவர்களை நாம் மன்னிக்க மாட்டோம். காரணம், நமக்குள்ளே அபிஷேகம் இல்லாததினால், நமக்குள்ளே சாதாரணமான மனித தன்மைகள் இருக்கிறபடியால், ஜென்ம சுபாவம் இருக்கிறபடினால நாம் மன்னிக்காமலே இருந்து விடுவோம். ஆனால் எப்பொழுது தேவனுடைய சமூகத்தில் வந்து தேவனுடைய சமூகத்தில் நாம் ஜெபத்தை ஏறெடுக்கும் போது, நாம் அவர்களை இணைத்து அவர்களுக்காக ஜெபிக்கும் போது நாம் விடுதலை அடைந்து விடுகிறோம். எங்களை விட்டு கசப்பு என்ன செய்கிறது? போய்விடுகிறது. ஆமென்.